கண்டிலையும் பிக்மி போடலாம், இங்கேயும் பிக்மி வந்திருக்கு. இப்போ காரில் பிக்மி போட்டு இப்போ போக போகிறோம். வேறு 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 வழி இல்லை, இதெல்லாம் தாண்டி போகணும். இப்போ நாங்கள் திரும்ப காரில் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ அடுத்து வந்து சாப்பிட போகிறோம். மத்தியானம் ஆகிட்டு இன்னும் சாப்பிடவும் இல்லை, பசி வேறு. தம்பி கொஞ்சம் பசி தாங்க மாட்டார். இப்போ அதெல்லாம் நாங்கள் ஒரு கடை ஒன்று தேடி திரிகிறோம். ஓ வேறு ஆனால் இங்கேயும் டிராஃபிக் தான். அந்த பில்டிங்கை பாருங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு போட்டிருக்கு. அந்த காலத்தில் கட்டின பில்டிங்காக இருக்குது. இங்கே வந்து நிறைய பழைய பில்டிங்கெல்லாம் இருக்குது. இப்போ முடிக்காமல் அந்த பில்டிங்கை இப்போ மெயின்டைன் பண்ணி இருக்கணும். ஹோட்டல் காஷ்மீரோ அதை தாண்டி தான் போய் கொண்டிருக்கிறோம்.
பிரதாப் ஜீன்ஸோட விட மாட்டான் நினைக்கிறேன்டா. உள்ளுக்கு
உள்ளுக்கு போயிடலாம் அதானே.
போமாடா, உள்ளுக்கு ஜீன்ஸோட உள்ளு விட மாட்டான்.
சரி அண்ணா, பாய். வாவ். ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இங்கே வர அஞ்சூற்றி இருபது எடுத்த பேர் தலதா மாளிகைக்கு வர்றதுக்கு. உள்ளுக்கு வந்து என்ன ஒரு பிரச்சனை போட்டிருக்கு, ஷோர்ட்ஸோட எல்லாம் உள்ளுக்கு போயிடாது. ஐயையோ, ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஆகிட்டு தலதா மாளிகை உள்ளுக்கு போகிறதுக்கு இதில் பாருங்கள், இதில் இருக்கிற மாதிரி தான் போகலாம். இப்போ ஷோர்ட்ஸோட போயிடாது போல் ஒரு பிரச்சனை உண்டு.
இலங்கையில் Kandy என்ற நகரத்தில் இருக்கிற முக்கியமான ஒரு இடம் Kandy தலதா மாளிகை. இப்போ அதை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்படி வாங்க உள்ளுக்கு போவோம். இப்போ இதில் வந்து போகிற வழியிலே வந்து ஒரு என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்குது. அங்கே வந்து போலீஸ் செக்கிங் இருக்குது. அதை நாங்கள் தாண்டி போகிற மாதிரி தான் இருக்கும். இதில் போகிற வழியில் உங்களோட பேக் அதெல்லாம் இதில் வச்சுட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு இந்த மிஷின் மூலமாக அப்படியே வந்து நாங்கள் உள்ளுக்கு போகிறோம். உள்ளுக்கு போயிட்டு வாங்க என்ன மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கேன்னு சொல்லி நான் பார்க்குறேன். எனக்கும் இது வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நானும் பார்க்குறேன். நீங்கள் யாராச்சும் Kandy தலதா மாளிகையை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி வைங்க. வாங்க அப்படியே உள்ளே போவோம். நீங்கள் யாராச்சும் Kandy தலதா மாளிகையை பார்க்க வாரதாக இருந்தால் உங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், உள்ளுக்கு போகிறதா இருந்தால் ஆண் பெண் முக்கியமாக கலாச்சார உடையை தான் நீங்கள் உள்ளுக்கு அணிந்து போகிற மாதிரி இருக்கும். இல்லாட்டிக்கு உள்ளுக்கு போக இயலாது. இந்த வீடியோ வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் வீடியோவாக தான் வரும். ஏன்னு சொன்னால் எங்கள் நன்னாக்கள்லாம் உள்ளே போய் வீடியோ எடுத்தது. நான் அந்த டைம் வந்து வெளியில்.
இப்போ நாங்கள் போய்கொண்டு இருக்கிறது தான் Kandy தலதா மாளிகையோட முன்பக்க தோட்டம். இந்த தலதா மாளிகை வந்து ஒரு அரச அரண்மனை வளாகத்துக்குள்ளுக்கு கட்டப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு சிறப்பம்சம். இந்த இடத்துக்கு வர்ற அதிகமான சிங்கள பௌத்த மக்கள் வெள்ளை உடுப்பு தான் அணிந்து வர்ற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி நாங்கள் போவோம். எதுக்கங்காலும் உங்களோட செருப்பு சப்பாத்தெல்லாம் நீங்கள் போட்டுன்னு போயிடலாம். அது இதில் வந்து கழட்டி வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுலேயே ஒரு டோக்கன் ஒன்று தெரியணும். அந்த நம்பரை கொடுத்துட்டு இப்போ இந்த எடுக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனை இருக்கா? போகிற வழியில் உங்களுக்கு தண்ணி தாகம் அப்படி ஏதாச்சும் வந்தால் இதில் ஒரு பைப் லைன் இருக்குது. இது வந்து நல்ல தண்ணி தான், குடிக்கலாம். அதால் நாங்கள் இதில் போத்தில் எடுத்து அப்படி நாங்கள் கொண்டு போனாங்க. உங்களுக்கும் தண்ணி தாகம் அப்படி இதில் வந்தால் இந்த இதில் பைப் இருக்குது. இதில் நீங்கள் தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே உள்ளுக்கு போய் எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம். ரெண்டாவது செக்கிங் பாயிண்ட். முதலாவது செக்கிங் பாயிண்ட் வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இது வந்து உள்ளுக்கு வந்தோடனே இதில் இன்னும் ஒரு செக்கிங் பாயிண்ட் இருக்குது. தலதா மாளிகை உள்ளே போகிறது முன்பக்கம் தான் நிற்கிறோம். இதிலேருந்து அப்படி இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ வடிவாக இருக்குன்னு. சுற்றி வேற ஒரு வெள்ளை கலரில் தான் இருக்கும். அப்படியே உள்ளே போவோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கால யானைன்ற உருவத்தில் ஒரு சிலையெல்லாம் இருக்குது. போகிற வழியிலேயே இதில் இடது பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நீர்த்தேக்கம் ஒன்று இருக்குது. இது அப்படியே ஒரு பச்சை கலரில் இருக்குது. அப்படியே மேலே இந்த மாளிகையில் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் பௌத்த கொடி. இதில் நிறைய இடத்துல இந்த கொடி இருக்கிறதா உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்காலி பக்கமும் அப்படி இருக்குது. இதில் பாருங்க, கருங்கல்லால எல்லாம் படியெல்லாம் அமைச்சிருக்கணும். இதுலேயே வந்து நிறைய செதுக்கல் எல்லாம் செதுக்கி இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இளவரசர் கேமந்த, இளவரசி தாந்தா இவங்க ரெண்டு பேரும் நாலாம் நூற்றாண்டு காலப்பகுதியில் இந்தியாவில இருந்து புத்தருடைய புனித பல்லை கொண்டு வந்து Kandy தலதா மாளிகையில் வச்சதாக கருதப்படுது. இங்கே இருக்கிற தூண்கள் அது கூட பழமை மாறாமல் அப்படியே இப்போவும் இருக்குது. இதில் பாருங்க, ஒரு சின்ன விகாரை ஒன்று இருக்குது. பௌத்த மத மக்களால் கொண்டாடப்படுகிற ஒரு முக்கியமான திருவிழா எசல பெரகரா ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் இங்கே வந்து நடைபெறும். தலதா மாளிகையில் இருக்கிற புத்தரின் புனித பல்லுக்கு மரியாதை செலுத்துகிற வகையில் வருஷம் வருஷம் இந்த வரலாற்று ஊர்வலம் வந்து இங்கே நடத்தப்படுகிறது. நீங்களும் யாராச்சும் Kandy வந்தால் இந்த திருவிழாவை மறக்காமல் பாருங்கள். ஒரு முக்கியமான திருவிழா உண்டு. உள்ளுக்கு எந்தவித அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுன்றதுக்காண்டி சொல்லி உள்ளுக்கும் வந்து காவல்துறையினர் வந்து கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்கணும். நீங்கள் மிக கவனமாக இருக்கணும். இலங்கையில் இருந்து மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலையும் இருந்து நிறைய மக்கள் வந்து இந்த Kandy தலதா மாளிகையை பார்க்குற ஒரு முக்கியமான ஒரு வழிபாட்டு தலமாக காணப்படுது.
மாளிகைன்ற வெளிப்புற பக்கம் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு அப்படியே ஒரு அமைதியான இடமா இருக்குது. எல்லாருக்கும் ஒரு வேண்டுதல் ஒன்று இருக்கும். அந்த வேண்டுதலுக்காண்டி வந்து இதில் வந்து ஒரு சுட்டியில் வந்து விளக்கு கொளுத்துவினோம். இதே உங்களுக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் இந்த தலதா மாளிகை வந்து பழமை மாறாத மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஓடெல்லாம் அந்த காலத்திலேயே இருந்த ஓடுகள்லாம் இன்னும் பாவிக்கப்பட்டிருக்கு. இங்கே நீங்கள் உள்ளுக்கு வர்றதுக்கு வந்து ஒரு பாதை ஒன்று இருக்குது. அந்த பாதையால் வந்து நீங்கள் திரும்ப போயிடாது. வெளியில் போகிறதுக்கு வந்து வேறு பாதை, இப்போ அந்த பாதையில் தான் போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே இதிலேருந்து போவோம். இதில் இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி ரோயல் எலிஃபென்ட் ஸ்டேபிள்னு சொல்லி ஒரு யானைகள் நிற்கிற இடம் கொஞ்சம் இருக்குது. அதையும் நாங்கள் போய் பார்ப்போம். அப்படியே அங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு யானை வந்து இங்கே வந்து வளர்க்கணும். வாங்க அதையும் போய் அப்படியே பார்ப்போம். உள்ளுக்கு நாங்கள் எல்லா இடத்தையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வெளியில் போக போகிறோம். நீங்கள் யாராச்சும் Kandy வந்தால் இது ஒரு முக்கியமான இடம் உண்டு. மறக்காமல் இந்த இடத்த நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நாங்கள் போகிற வழியில் வந்து இதில் வந்து கடை இருக்குது. இதில் வந்து நீங்கள் பூ பண்ணி கொண்டு அப்படி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஒரு விதம் விதமான பூவெல்லாம் இதில் இருக்குது.
Kandy தலதா மாளிகைக்கு முன்னுக்கே இருக்குது இந்த இடம். இது ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி, இது ஒரு அடையாளமாகவும் இருக்குது. ஏனெண்டா இதில் வந்து நிறைய பேர் வந்து இதில் ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு போயினோம். நீங்களும் வந்தால் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம்.
இந்த நடந்து போகிற பாதையால் போய் கொண்டிருக்கிறோம். ஒரு பிரச்சனை உண்டு என்னென்னா, நான் கொழம்புலேருந்து வரைக்கும் ஷோர்ட்ஸ் மட்டும்தான் போட்டிருந்தேன், ஜீன்ஸ் போடல. தலதா மாளிகை இருக்குது தானே, அது உள்ளுக்கு வந்து நாங்கள் ஜீன்ஸோடு போகக்கூடாது, ஷோர்ட்ஸோடு போகக்கூடாது. அதால் உள்ளுக்கு போயிட உள்ளுக்கு போங்க இந்த அண்ணாக்கள் எல்லோரும் போனது. அடுத்த இதில் போகிறாரு பாருங்க, அங்கே அண்ணா தான், இவர் தான் உள்ளே போய் வீடியோ நான் எடுத்தவர். பாவம் வீடியோ நான் இன்னும் பார்க்கல, உள்ளுக்கு எடுத்த வீடியோ பார்த்துட்டு நான் உங்களுக்கு நான் அதை மட் பண்ணி விட்றேன் பாருங்க. அப்படி எங்கால லேக் சைட் அப்படி எங்கால போகிறோம், உங்களுக்கு காட்டுறேன் போகிறோம். அப்படியே லேக் சைட்டை பாருங்க எப்படி இருக்குண்டு. இதில் நிறைய அந்த இந்த இடத்துலயே நிறைய கடையெல்லாம் இருக்குது. ஐஸ்கிரீம் கடை, தும்பு முட்டாசு எல்லாம் விற்கணும். உங்களுக்கு வேணுமுன்னா நீங்கள் வந்து வேண்டி சாப்பிடுங்க. லேக் சைடில் எங்கால மீனை பாருங்க, எவ்வளோ மீன் என்ன அப்படி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இந்த கேமராவில் கிட்ட போய் நான் காட்டுறேன். கலர் மீன் எல்லாம் நிற்குதுடா, ஒரு தள்ளி விட்றாத. எப்படி என்ன அப்படியே போவோமாங்க. அட இதுக்கு நாங்கள் சாப்பாடு வண்டி போடலாம்டா. இது இந்த இதில் தான், இதில் வண்டி இதில் போடுறோம், போடலாம். நான் பார்த்துருக்கேன். இந்த லேக்கில் வந்து பாருங்கள் மீன் நிற்குதானே, அதில் வந்து அந்த சோளம் பொரியன்னு சொல்லி இதை வண்டி அந்த மீனுக்கு போடலாம். நிறைய மீன் எல்லாம் நிற்குது. அதில் வந்து அந்த ஐயாட்ட அதில் வேற அந்த ஐயா வந்து இந்த சோளம் பொரி இது ஒன்று இது அப்படியே வேண்டி, ஆனால் இது வேண்டினது நான் இல்லை, வேண்டினது என் அண்ணா, போட்டது மட்டும்தான் நான். இது ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். எப்படி என்ன இதில் ஐஸ்கிரீம் எல்லாம் விற்கணும்.
சரி சரி ஆ சரி.
ஐஸ்கிரீம் பண்ணி தாடா, என்னடா காசு இல்லை நண்பன், ஐஸ்கிரீம் வேண்டிதான்.
இந்த நூறுரூவாங்க அந்த அதுக்கு போட்டோம் நூறுரூவா.
சரி வேணுங்கன்னா நாளைக்கு வேண்டி தரேனே.
வா ஓ
ஏன் அட இருநூறுவா தான்டா. டேய் பத்தாவது வீடியோவில் வேற வந்துட்டீங்க. இந்த ஐஸ்கிரீம் பண்ணி தர போகிறார் அண்ணா. அண்ணா ஐஸ்கிரீம் எவ்வளோ உண்டு?
என்ன
டே அவர் சிங்களண்டா.
හාරසිය පනහයි.
මේ ගාන තමයි දෙන්න පුළුවන්. මම මේ වැඩිපුරක් දාලා තමයි ඔය කට්ටිය මේ දෙන්නේ.
இன்றைக்கு அண்ணனுக்கு முந்நூறுரூவா செலவு என்னால். ஆனால் ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு. ஆனால் என்ன கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்தது.
நீயும் எடுத்து போடு, எல்லாம் முழு
சிக்கன் பீஸை பாருங்க அப்படியாண்டு கொஞ்சம் லைட்டாக அவியலை தான். முட்டை
ஒன் பை ஒன் எடுத்தது தான்.
வினோத்தின் எப்படிங்கோ இது எந்த இது ரெண்டாவது இந்த இது பிரதாப் இந்த அது அது முது இந்த
சாரி எண்டேம் உண்டு.
இதாட்டு இந்த பேக் கேமிஸ் இந்த.
சரியாக தலதா மாளிகை இருக்குது தானே, தலதா மாளிகை அப்படி அங்கே அந்த லேக் சைட் அப்படி அந்த குறிப்பிட்ட இடம் வந்து நாங்கள் சுற்றி பார்த்து நாங்கள் உள்ளுக்கு வந்து நான் போகலேன்னு அந்த சோர்ட்ஸ் பிரச்சனை, அதால் நான் உள்ளுக்கு போகல. அடிக்கடி பஸ் போய்கொண்டே இருக்கு. நீங்கள் இதில் நான் Kandy டு கொழும்பு பஸ் போகுது. அடுத்த இதில் வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது. அடுத்த நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்காளி பக்கம். இப்போ வந்து டைம் வந்து அஞ்சு நாற்பது ஆகுது. என்னடா கடைசியாக சாப்பிட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறோன்னு சொன்னோம். இப்போ வந்து அஞ்சு நாற்பதுக்கு பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் Kandy ரயில்வே ஸ்டேஷன் அதெல்லாம் நிற்கிறேன். என்ன நடந்தேன்னா ட்ரிப்பில் சின்ன தடங்கள் ஒன்று வந்த மாதிரி தான். நாங்கள் தலதா மாளிகை பார்த்துட்டு அப்படியே சாப்பிட போனாங்க. சாப்பிடுங்க மிட்லேண்ட் டிலியன்னு சொல்லி ரெஸ்டாரண்ட் உண்டு. அது வந்து தலதா மாளிகை இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே நேராக ஒரு நூறு மீட்டர் அதில் தான் இருந்தேன். சரி ஏண்டிட்டாங்க சாப்பிட போனாங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணாங்க. ஆயிரத்தி முந்நூறுரூவா வந்தது. பிரியாணி வந்து நல்லா இருந்துச்சு, பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் சிக்கன் மட்டும்தான் அவியலை, மற்றபடி பிரியாணி நல்லா இருந்துச்சு அந்த கடையில். நீங்கள் கடையில் வேணுமென்னா வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கடையில் நல்ல சாப்பாடு உண்டு, பிரச்சனை இல்லை. ஆயிரத்தி முந்நூறுரூவாய் தந்துச்சு. நம்ம ஒரு சட்டிக்குன்னு சொல்லலாம், நல்லா இருந்துச்சு. அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் யோசிச்சு நாங்கள் என்ன நடந்தேன்டா, அடுத்து என்ன ஒரு பிரதனியா பார்க் அங்கே போகலாம்னு பிளான் பண்ணது எல்லாரும். அப்போ அங்கே போயிட்டு திரும்ப நூறுலியாவுக்கு போகிறோம்டா கொஞ்சம் தூரம் வேண்டதால் லேட் ஆகிடும். அந்த பிரச்சனையால் ட்ரெயின் ஒன்று இருந்தது. Kandy Kandy யிலேருந்து நானுயா போகிறதுக்கு ட்ரெயின் ஒன்று இருந்தது. அப்போ அதில் அண்ணாக்கள்லாம் போயிட்டினோம். அப்போ எங்கே பக்கத்தில் நிற்கிறார் விவேக்.
விவேக் ஃபோன் பண்ணி சொன்னேன் நான் வாரேன், என்ன போகணும்னு நான் நிற்க சொல்லி. அப்போ சரியானிட்டு நான் நின்றது. விவேக்கோட இப்போ நான் பைக்கில் போக போகிறேன். நானும் விவேக்கும் பைக்கில் போயிட்டு அப்படி அண்ணாக்களோட ஜாயின் ஆயிடுவோம். கண்டியில் இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் குறிப்பிட்ட இடத்த நான் காட்டியிருப்பேன். அதுக்கு பிறகு நிறைய இடம் என்ன இருக்குது, கொஞ்சம் காட்டையெல்லாம் போயிட்டு இப்போ வேறு அஞ்சரை அஞ்சு முக்கால் ஆகுது. அதால் இப்போ நான் போய் ஆகணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய இடம் வந்து பார்க்க வந்தது இப்படி கொஞ்சம் குழப்பிட்டேன்னு பார்ப்போம். திரும்ப வந்து நாங்கள் கண்டியில் பார்க்காத இடங்களை பார்ப்போம், வீடியோவில் நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு இதே விட ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவோட உங்களோட நான் தொடர்றேன். பாய்.